ஓம் நம சிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல், ஒரு வீட்டில் கண்டிப்பாக இந்த பொருள் இருக்கணுங்க. உங்கள் வீட்டில் எந்த பொருள் இருந்தாலும் இல்லாட்டியும் குறிப்பாக ஆன்மீகம் ரீதியாக இந்த ஒரு பொருளாகப்பட்டது உங்கள் வீட்டில் இருக்கணும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த பொருள்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்ன அப்படின்றத பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமச்சிவாய சேனலில் நம்ம தினம்தோறும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் கட்டாயம் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கண்டிப்பாக ஒரு வீட்டில் இருக்க வேண்டுங்க. இந்த பச்சை கற்பூரமாகப்பட்டது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்தது. இப்படி மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்த பச்சை கற்பூரத்தை எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு பண வரவு அப்படின்றத ஈர்த்துட்டு வந்து கொடுக்கும். இது தெய்வத்தின் அடிப்படையில் நம்ம வந்துட்டு ஆன்மீகத்தின் அடிப்படையில் நம்ம இதை பார்த்தோம்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக ஆன்மீகத்தின் ரீதியாக கற்பூரத்தை பார்க்கப்படுதுங்க. இது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் குறிப்பாக ஒரு வீடு நலன் பெறணும் அப்படின்னா அதில் செல்வம் அப்படின்ற முதல் இடத்துக்கு வர்றது என்னன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய கிடைக்கக்கூடிய செல்வம் தாங்க. இந்த செல்வமாகப்பட்டது, அதாவது பணம், இது நம்ம வீட்டில் தங்க நகை பணம் இதெல்லாமே நிறைந்திருக்குன்னா கண்டிப்பாக அந்த இடத்தில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் அப்படின்றது மலரும். கடனில்லா வாழ்க்கை எத்தனை பேரோட இது வந்துட்டு வாழ்க்கையோட லட்சியமாக இருக்குது இல்லைங்களா? கடனில்லா வாழ்க்கை இருந்துட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிறைய பேருடைய கருத்து. அந்த வகையில் பண வரவை ஈட்டுறதுக்கு ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளாக சின்னதாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பச்சை கற்பூரம் நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது அப்படியே ஓப்பனாக வச்சிட்டிங்கன்னா கரைஞ்சிரும். அதனால் இதை நீங்கள் சின்ன ஒரு டப்பாவில் போட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் அதே போல் இதை நீங்கள் டப்பாவில் வாங்கிக்கிட்டு உங்கள் வீட்டோட மூளை முடுக்கு, அதாவது எந்தெந்த மூளை இருக்கோ அங்கெல்லாம் இப்படி பார்த்தீங்கன்னா கையில் நீங்கள் நுணுக்குனீங்கனாலே இது வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ கீழே கொட்டும். நான் உங்களுக்காக தான் தரையில் வந்து இது பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி நீங்கள் இதை நுணுக்கி கொட்டிட்டு இதை ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு அது இருக்காது, அது ஃபுல்லாக கரைஞ்சிரும். இதனுடைய ஆற்றல் அப்படின்றது நம்ம வீட்டில் வெளிப்பட்டுரும். இது வந்துட்டு ஆன்மீகத்தின் ரீதியாக மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக பார்க்கக்கூடியதுங்க. அதே போல் இதை நீங்கள் மூந்து பார்த்தாலே ஒரு தெய்வ ஆற்றலுடைய ஒரு நம்பிக்கை நமக்கு பிறக்கும். ஏன்னா கோவிலில் தீபம் ஏற்றக்கொள்கிற அந்த ஒரு வாசனை, அதாவது கற்பூரம் ஏற்றக்கொள்கிற அந்த ஒரு வாசனையாகப்பட்டது இதில் நிறைந்திருக்கும். அந்த ஒரு ஆற்றல் உங்கள் வீட்லேயும் நிறைந்திருக்குங்க. அதனால் எப்போவுமே உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழமாகப்பட்டது ஆன்மீகத்தின் ரீதியாக மிகப்பெரிய பங்கு அப்படின்றது எடுத்துக்குதுங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி, நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கேயும் எலுமிச்சை பழம் தேவைப்படும். நீங்கள் வந்துட்டு எந்த கோவில் போனாலும் சரி, எலுமிச்சை பழம் அப்படின்றது ஆன்மீகத்தில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத பங்குகளை எடுத்துக்குது. இது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இது போன்ற கருப்புகள் வந்துட்டு இல்லாத பழமாக பார்த்து எடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது போன்ற கருப்புகள் இல்லாது அதிகமாக பார்த்து எடுங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, முழுமையாக அந்த பழம் இப்போ இந்த பக்கம்லாம் எப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கம் இருக்கிற மாதிரி தான் எல்லா பக்கமும் இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருந்தால் தவறு கிடையாது. இதே போல் பழம் வந்துட்டு அழுகிற கண்டிஷனில் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதுங்க. பாருங்கள், அழுகிற கண்டிஷனில் இருக்குது பழம், இது மாதிரி தான் இருக்கக்கூடாது. மற்றபடி வந்துட்டு பழத்தில் இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த இடத்துல இது மட்டும் தான் பிரச்சனை, மற்றபடி இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது இயற்கையாக அதற்குள்ளே வர்றது தான். சரி, ஓகே. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு என்ன செய்யலாம்? எலுமிச்சை பழம் எந்த ஆற்றலையும் அப்படியே எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தை நீங்கள் நல்லா உற்று கவனித்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. இதனுடைய சிறப்பு அம்சமே என்னன்னா, எந்த ஆற்றலாக இருந்தாலும் சரி தன்னுள் முழுமையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்குங்க. மருத்துவ ரீதியாக நிறைய குணங்கள் இதுக்கு இருக்குது. ஆனால் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆன்மீக ரீதி தான், நம்பிக்கையின் அடிப்படையில் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் மருத்துவம் அப்படின்றதுக்குள்ளே நம்ம போக வேணாம். இதில் நமக்கு கெட்ட ஆற்றலையும் சரி இழுத்துக்கும். அதாவது அதற்காக தான் நம்ம கோவில்லையும் சொல்லுவாங்க, நம்ம எங்கேயாவது கடையில் போய் எலுமிச்சை பழம் வாங்க போகிறோம், அதாவது ஆன்மீகம் தொடர்பாக இந்த எலுமிச்சை பழத்தை வாங்க போகிறோம்னா அப்போ யார் கையிலிருந்தும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில் பூசாரி கொடுக்குறாரா வாங்கிக்கோங்க. அதே போல் கோவிலில் வந்துட்டு வேற யாராவது கொடுக்குறாங்களா தயவு செஞ்சு வந்துட்டு வாங்காதீங்க. உங்கள் தாய் தகப்பன் கொடுக்குறாங்களா வாங்கிக்கோங்க. ஏன்னா எந்த தாய் தகப்பனும் வந்து தன் பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் அவங்க கிட்ட இருந்து நீங்கள் இதை தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்தது, இதை வேற யார் கையிலேருந்து வாங்கக்கூடாது. ஏன் கடையில் நீங்கள் இதை வாங்கக்கொள்கிற உங்கள் கையை வச்சு தான் இதை எடுக்கணுமே தவிர கடைக்காரங்க எடுத்து கொடுத்தாலும் இதை நீங்கள் வந்து வாங்கக்கூடாது.
நீங்கள் ஏதாவது ஜூஸ் போடுறதுக்கு வாங்குறீங்க, நீங்கள் வேறு எதுக்காவது வந்து சமைக்கிறதுக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இன்னும் நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் கையிலையுமே எந்த ஒரு செயலுக்காக இந்த பழத்தை வாங்கிட்டு போகிறீங்களோ அது எந்த செயலாக இருந்தாலும் சரி, யாரினுடைய கையிலிருந்தும் இந்த பழத்தை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பழத்தை கொடுக்குறவங்களுடைய எண்ணம் கெட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கெட்ட ஆற்றலாகப்பட்டது இந்த எலுமிச்சை பழத்தில் வந்துடும். அப்போ அந்த கெட்ட ஆற்றலோடு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு வைக்கிறீங்கன்னா அதனுடைய ஆற்றல் முழுமையாக உங்கள் வீட்டில் பரவ ஆரம்பித்து விடும். அதனால் அதையும் சொல்லுவாங்க, முடிந்தவரை எலுமிச்சை பழத்தை நீங்கள் கையில் வாங்குறத வச்சுக்கோங்க. அதாவது நீங்களே போயிட்டு அந்த தட்டிலேருந்து எடுக்கிறத வச்சுக்கோங்க. அதிகமாக கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை ஒரு தட்டில் போட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு முன்னாடி வச்சுருவாங்க. உங்களுக்கு என்ன பழம் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்களும் எதுக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரை எனக்கு இதில் நம்பிக்கை இருக்குங்க, எனக்கு இதில் சந்தேகம் இருக்குது, எனக்கு டவுட்டும் இருக்குது, ஆனால் எனக்கு ஓகே இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கையில் வாங்காதீங்க. அதே போல் வேறு கடைக்காரங்க எடுத்து கொடுத்தாலும் அதை வாங்காதீங்க. முடிந்தவரை அதை தவிர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த எலுமிச்சை பழத்தை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டு போகிறீங்க, இல்லை ஏதாவது பெரிய முக்கியமான வேலைகளுக்காக சுபகாரியங்களுக்காக போகிறீங்க, அந்த சுபகாரியங்கள் தடைபடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு உங்கள் குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கோ தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்தை வலதுபுறை மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் வந்துட்டு சுற்றிட்டு உடனே நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை உங்களுடைய குலதெய்வத்தின் படத்தின் மேலேயோ அல்லது நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தின் படத்தின் மீதோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் படத்தின் மீதோ நீங்கள் வச்சு மனதார வேண்டிக்கிட்டு இதை உங்களுடைய பேக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் போய்கிட்டு வரக்கூடிய காரியமாகப்பட்டது வெற்றி. உங்களுக்கு இடையில வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் இது எதுவுமே உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காதுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. யாரு வேணாலும் எந்த மதத்தை சார்ந்தவர்கள் வேணாலும் இதை செய்யலாம். இதற்கு முக்கியமானது பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நல்ல ஆற்றல்கள் இருந்தாலே போதுமான ஒன்று. நம்ம வேண்டிக்கிறோம், நல்லதை நினச்சி வேண்டிக்கிட்டாலே போதுமான ஒன்று தான். இன்னும் இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்மளால் கொடுக்க முடியும். நிறைய பலன்கள் அப்படின்றது இதில் கிடைக்கும். நிறைய ஆன்மீக வேலைகளுக்கு இது மிகவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இன்னொரு காணொலியில் அதை பற்றி பார்க்கலாம். இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஆன்மீகம் தொடர்பானது உங்களுக்கு இதில் அனுபவம் இருக்குன்னா அதையும் சொல்லிடுங்க. இல்லை இதை வைத்து வேற என்ன செய்யலாம் அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இத்துடன் இந்த பதிவோட நிறைவுக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவய நம, நம சிவ மசிவயன வயநமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கெட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.